Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று புதன்கிழமையில் அனுமனுக்கு உகந்த மூல நட்சத்திரமும் நரசிம்மருக்கு உகந்த சதுர்தசியிலும் ஜெபிக்க வேண்டிய முக்கியமான சில மந்திரங்களை நாம் இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். விநாயகர், கிருஷ்ணர், புத பகவான் ஆகியோர்களுக்கும் புதன்கிழமை வழிபாடு சிறந்ததாகும். சதுர்தசி திதி நித்யா தேவி ஜுவாலாமாலினியின் மந்திரத்தினையும் நாம் இன்று ஜபிக்கப் போகிறோம். வித்யா கணபதி மந்திரம். ஓம் ப்ளூம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத ஐம் ப்ளூம் சர்வ வித்யாம் தேகி ஸ்வாஹா. வித்யா கணபதி மந்திரம் என்பது கல்வியில் சிறந்து விளங்கவும் அறிவு விருத்திக்கும் தீய எண்ணங்களை நீக்கவும் ஜபிக்கப்படும் ஒரு மந்திரமாகும். பிரபலமான ஆஞ்சநேயர் மந்திரங்கள். ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாத். ஸ்ரீராமதூத மந்திரம். ஸ்ரீராமதூத மகாதீர ருத்ர அவதார ஹனுமதே நமஹ. ஹனுமத் பீஜ மந்திரம். ஹம் ஹனுமதே ருத்ராத்மகாய ஹூம் பட். காரிய சித்தி ஹனுமன் மந்திரம். த்வமஸ்மின் காரிய நிர்யோகே பிரமாணம் ஹரிச்சட்டமால் ஹனுமான் யத்னமாத்தாய துக்காக்ஷயகரோ பவ. கிருஷ்ணர் மந்திரங்கள். வெற்றிக்கான ஸ்ரீ கிருஷ்ண மந்திரம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணா சரணம் மாமாஹ. கிருஷ்ண மூல மந்திரம். ஓம் கிருஷ்ணாய நமஹ. கிருஷ்ண காயத்ரி மந்திரம். ஆம் தேவகி நந்தனாய வித்மகே வாசுதேவயா தீமஹி தன்னோ கிருஷ்ணா கிருஷ்ண பிரச்சோதயாதே. நரசிம்மர் மந்திரம். நோய் தீர்க்கும் லக்ஷ்மி நரசிம்மர் மந்திரம். சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கித கருணாமூர்த்திம் சர்வவியாபிதம் லோகரக்ஷகாம் பாப விமோச்சனம் துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்சம் சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹோ. புதன் பீஜ மந்திரம். ஓம் ஐம் க்ளீம் சௌம் புதாய நமஹ. புதன் காயத்ரி மந்திரம். ஓம் கந்தத்வஜாய வித்மஹே சூரியபுத்ராய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாத்.
புதன் ஸ்தோத்திரம். பிரியங்கு கலிகா சாமம் ரூபேண பிரதிபமம் புதம் சௌமிய சௌமிய குணம் தெய்வம் தம்மாமி புதமப்ரியம். தேவி ஜுவாலாமாலினியை வழிபட வேண்டிய திதிகள் சுக்லபக்ஷ சதுர்தசி, கிருஷ்ணபக்ஷ திவிதியை. இவளை வழிபாடு செய்வதன் பலன்கள் எந்த துன்பமும் தீயிலிட்ட பஞ்சு போலாகும், பகைவர்கள் அழிவர். தேவரும் முனிவரும் சதா இவளை சூழ்ந்துள்ளனர். தேவி ஜுவாலாமாலினி காயத்ரி மந்திரம். ஓம் ஜுவாலாமாலின்யை வித்மகே மகாஜ்வாலாயை தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். இன்று புதன்கிழமையில் அனைவரும் இவர்களை வழிபாடு செய்து பலன் பெறுவோம்.